தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம் நிறைவு செய்வோம் வீர வணக்கம் நம் மொழி காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதி ஏற்போம் மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழ வரலாற்றின் மீது உறுதி விழிமூடி துய்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழோம் உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழ உரிமைகளை கட்டி எழுப்போம் தமிழ உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் குடிப்பாடலை இசைக்கவும் போற்றை சிலிருக்க பழக்குது தமிழ்கொடி பறக்குது பறக்குது புலிகொடி சிறக்குது சிறக்குதி தமிழ்கொடி பறக்குது பறக்குது புலிக்கொடி சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி வீர வணக்கம் வேலு நாச்சார் புகழ் வாழியவே வெள்க வெல்க வெல்கவே நாம் தமிழர் வெல்கவே நாம் தமிழர் நாம் தமிழ் தானடா நிறைவு செய்வோம் வீர வணக்கம் நம் காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னு மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழ வரலாற்றின் மீதும் உறுதி வெடிமூடி தூகின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி இனிமேலும் ஓயோ இழிவாக வாழும் உறுதி உறுதி பெண்ணெடுப்போம் தமிழ உரிமைகளை கட்டியெடுப்போம் தமிழ உலகத்தை வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராக நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் கொடிப்பாடல் இசைக்கவும் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி நாற்றி செய் உலகும் போற்றி மேய்ச்சிலிருக்க தழைக்குது தமிழ்கொடி பறக்குது பறக்குது புலிக்கொடி சிறக்குது சிறக்குது தமிழ்கொடி பறக்குது பறக்குது புலிகொடி சிறக்குது தமிழ்கொடி மான புயல் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்த புலக்கொடி இனி இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் தாக்கு மா வீரர் புலிக்கொடி சோழன் கடல் படை கப்பல் கொடி ஏழம் தாக்கும் எங்கள் தொப்புள் கொடி சோழன் கடல் படை கப்பல் கொடி ஏழம் தாக்கும் எங்கள் தொப்புள் கொடி கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழி இனியுமா படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் பறக்குது புலிக்கொடி சிறக்குது சிறக்குது தமிழ் குடி பறக்குது பறக்குது புலிகொடி சிறக்குது சிறக்குது தமிழ் குடி புலிக்கொடி வணங்கி நாம் புளித்தெழுவோ புயலாய் நெருப்பாய் வெளித்தெழு வீர வணக்கம் எங்கள் பாட்டன் அழகு முத்து கோனுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வெள்ளை விரட்டி அடித்த மா மன்னர் அழகுமுத்து கோனுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வாலிய வாலிய வாளியவே அழகுமுத்து கோன் என்றும் வாலிய வாளிய வாழியவே வெல்கவே தமிழர் கொடை வெல்கவே தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க பந்தினை புரட்டி உரிமை வெல்லவே கூட குடுக்கல் அல்ல நாம் குளிகல் என்றுதான் எரிவலை தாண்டவம் பாடலா சமாள கடுமண் உலக நின்றார செங்கார மண்மே இது சேனைகள் நாம் என கூறா ¡Ello,